நான் சொல்லட்டுமா? திமுக காரரை நான் திட்டவே இல்லை, திராவிடத்தை தான் திட்டினேன். சொல்லட்டுமா? இப்படியே உளறிக்கிட்டே இருக்கிறது இவங்களுடைய வேலை. பாவம் ராகுல் இப்போ கொஞ்சம் கம்யூனிஸ்ட்டு, காங்கிரஸ் ப்ளஸ் திராவிடம் இதெல்லாம் கலந்து ஒரு மாதிரி மிக்சடாக இருக்கார். இந்த சின்ன வீடு படத்தில் பாக்யராஜ் எப்படி தனக்கு பொண்ணு வேணும்னு கேட்பார்.
அதே போல் இன்னைக்கு பரபரப்பாக போயிட்டு இருக்கக்கூடிய ஒரு இஷ்யூ என்னென்னா, தேவகவுடா அவர்களோட பேரன் பிரஜ்வாலோட இஷ்யூஸ் தான். பாலியல் இஷ்யூவில் சிக்கியிருக்காரு.
தமிழ்நாட்டில் சாதி கொடுமை இல்லைன்னு நீங்கள் நினைக்காதீங்க, சாதி கொடுமை தலைவிரித்து ஆடுகிறதுன்னு சொன்னார். இவங்களுக்கே நல்லா தெரியும், இவங்களுக்கே தெரியும். சீட்டு கொடுக்கும்போது இவங்களுக்கே தெரியும். நான் சொல்ல புரியுதுங்களா? தமிழ்நாடு ஆனால் அப்படி ஓட்டு போட்டதே கிடையாது. நான் பலமுறை சொல்லியிருக்கேன். டிஆர்பிக்காக பண்ணுவாங்க சில ப்ரோக்ராம்லாம் டிவியில். இன்னும் கொஞ்சம் அழ சொல்லு, கொஞ்சம் கண்ணீர், ஏ க்ளோஸ்அப் க்ளோஸ்அப் அப்படின்னுவான். ஏன்னா அவனுக்கு டிஆர்பிக்கு தான் அவன் தொழிலே நடத்துகிறான். அரசியலை போய் டிஆர்பிக்காக நடத்துகிறீங்க.
Tamil Janam நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்மளோட TDS Ravichandran sir இருக்காரு. நிறைய விஷயங்கள் பேச போகிறோம். சார் வணக்கம்.
வணக்கம்.
சார், மீண்டும் ஒரு முறை பிரதமர் மோடி இஸ்லாமியர்களை பற்றி விமர்சித்தது பரபரப்பாக இப்போ போயிட்டுருக்கு. ராகுல் காந்தி வந்து பிரதமர் மோடி முகலாயர்களை பற்றி பேசுவாரா அப்படின்னு வந்து முந்தைய ஒரு பிரச்சாரத்தில் பேசியிருந்தார். அதுக்கு இப்போது ஈக்குவலாக பேசக்கூடிய பிரதமர் மோடி விமர்சிச்சிருக்காரு.
மோடி வந்து முகலாயரை பற்றி பேசணும்னு நினைக்கல, இஸ்லாத்தை பற்றி பேசணும்னு நினைக்கல.
ம் ம்
ஒவ்வொரு இந்தியனுமே முகலாயரை பற்றின உண்மையை நாட்டுக்கு சொல்லணும்.
ம் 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 ம்
நாம் எப்படி சொல்லி கொடுத்துருக்கோம் அப்படின்னா, கஜினி வந்தார், 17 முறை போரிட்டார், அப்படி தான் சொல்லி கொடுத்துருக்கோம். 17 முறை அவன் புருஷோத்தமனிடம் தோத்தான் அப்படிங்கிறத சொல்லணும். அந்த புருஷோத்தமங்கிற கேரக்டர் யார் சொல்லிக் கொடுப்பா?
ம்.
எந்த வாத்தியார் சொல்லிக் கொடுப்பார்? அந்த
குறிப்பாக பிரதமர் மோடி பேசும்போது 1000 கோவில்களை இடித்த அவுரங்கசீப் பற்றி வந்து அதை கொள்கையாக கொண்டு இருக்கிற கட்சி கூட கூட்டணி வச்சிருக்காரு அப்படின்றத.
ஆமாம், இப்போ அத்திவரதர் எடுத்துக்கோங்க.
ம்
காஞ்சிபுரத்தில் அவர் ஏன் தண்ணியில் வச்சுருக்காங்க?
ம் ம்
அவர் காப்பாற்றுறதுக்காக. மிகப்பெரிய சிலைகளை அந்த காலத்தில் இந்த முகலாயர் வந்து அழிச்சிருவாங்கன்னு சொல்லி காப்பாற்றுவதற்காக அதை செஞ்சுட்டு 70 வருடத்துக்கு ஒரு முறை உங்களுக்கு வந்து அதை எடுத்து 40 வருடத்துக்கு ஒரு முறை உங்களுக்கு அவரை உங்கள் முன்னாடி காட்டுறாங்க.
ம்
ஹிந்து சமயத்தில் சாத்வீகமாகவே போய்கொண்டிருந்தார்கள்ங்கிறதுக்கு இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் உதாரணம். இப்போ அவன் அந்த கஜினியை பற்றி கேட்டிங்கன்னா பள்ளி மாணவர்களுக்கு தெரியும், புருஷோத்தமனை பற்றி அதை நடத்துகிற வாத்தியாருக்கே தெரியாது. இதுதான் பிரச்சனை. ஸோ இவங்க சரித்திரத்தை புரட்டி போட்டு புரட்டி போட்டு, அதாவது இப்போ ராகுல் காந்தி ஐயாவுக்கு வயநாடு தேர்தல் முடிஞ்சு போச்சு, இனி அவர் பாவம் முஸ்லீம்லாம் பேசணுங்கிற அவசியம் இல்லை, அவர் நேரடியாக வெளில வர ஆரம்பிச்சிடலாம். அவர் சொன்னார், மோடி ஐயா இனிமேல்ட்டு அழுவார் மேடையில் அப்படின்னாரு. ஆனால் எனக்கு நான் பார்த்துட்டு இருக்கிற நாள் என்னென்னா, இந்த ஸ்பைடர்மேன்லாம் ஜெட்டியை பேண்ட்டுக்கு மேலே போட்டுப்பான்ல, அந்த மாதிரி ராகுல் காந்தி இப்போ பூனலை வந்து ஜிப்பாக்கு மேலே போட்டு வர போகிறாரு. இப்போ அடுத்த 5 தேர்தல் அவருக்கு ஜெயிக்கணும்னா அவருக்கு வந்து தன்னை வந்து கவுல் பிராமணன் அப்படின்னு சொல்ல வேண்டிய அவசியம் வரும். இந்த வேஷங்கள் எல்லாம் புறந்தள்ளப்பட வேண்டும். ஒரு மனிதனை அவனுடைய மதத்தை வைத்துக்கொண்டு அவனுடைய சித்தாந்தத்தை வைத்துக்கொண்டு பார்ப்பியான்னு கேட்டால் சித்தாந்தத்தை வச்சுக்கிட்டு தான் நான் பார்ப்பேன். ஏன்னா சித்தாந்தம்ங்கிறது அவன் ஏற்றுக்கொண்டது, ஒத்துக்கொண்டது. மதம்ங்கிறது அவன் ஏற்றுக்கொண்டது. நானோ நீங்களோ இந்த மதத்தில் பிறக்கணும்னு நினச்சி பிறக்கல, அதை ஏற்றுக்கிட்டோம். ஆனால் சித்தாந்தம்ங்கிறத நாம் ஒத்துக்கிட்டோம். யாரோ நடத்தினாங்க, பாடத்தில் படித்தோம் அல்லது வாத்தியார் நடத்தினாங்க. அந்த சித்தாந்தம் அடிப்படையில் தான் அவனை பேசணுமே ஒழிய மத அடிப்படையில் பேசக்கூடாது. மோடி ஐயா சொல்கிற அந்த 4 பேர் யார்? என்னை பொறுத்த வரைக்கும் மைனாரிட்டிஸ் என்று சொன்னால் இளைஞர்கள், விவசாயிகள், பெண்கள், இதானே அவருடைய. அப்படித்தான் அவர் இவர்களை முன்னேற்றுவதற்கு தான் நான் வர்றேன் அப்படின்னு தான் அவர் பேசுகிறாரு. ஆனால் இவங்க திரும்ப திரும்ப இந்த கதைகளை எடுத்து சொல்கிறாங்க. உங்களுக்கு இது இது இன்னைக்கு இருக்கக்கூடிய தலைமுறைக்கு பல விஷயங்கள் தெரியக்கூடாதுங்கிறதுக்காகவே நம்ம வந்து சில விஷயங்களை பேசுறதில்ல. 58 பேர் கோத்ராவில் வந்து எரிச்சு கொல்லப்பட்டான். ஒரு கோச்சில் ட்ராவல் பண்ணுறான், அந்த கோச்சை எரிச்சிட்டாங்க. அவன் சாகும்போது அவனுக்கு அவன் உடல் எரியும் போது அவனுடைய தீக்காயங்களை அவனை துன்புறுத்தும் போது அவனுக்கு வந்து எதனால் செத்தோம்ங்கிறது தெரியாது. இவரோட நான் பேசிக்கிட்டு இருந்தேன், இவர் இப்போ எரிஞ்சிக்கிட்டு இருக்காரு. என்னுடைய மாமா எனக்கு தண்ணி எடுத்துகிட்டு வரதுக்கு போனால் அவன் திரும்பி வந்தால் என்னுடைய உடலை ஐடென்டிஃபை பண்ணுவானா? எனக்கு தெரியாது. என்னுடைய நண்பன் சந்திரசேகர்னு அவனுடைய அப்பா வந்து இறந்துட்டார் கோத்ராவில். அவருக்கு ஒரு பொண்ணு, அந்த பொண்ணுக்கு நேத்திக்கு வந்து குழந்தை பிறந்துச்சு. இன்றைக்கி வந்து அவர் இறந்துட்டார், அவங்க அப்பா இறந்துட்டார். அந்த குழந்தையை வைத்துக்கொண்டு அந்த பெண்ணு கொஞ்சணும் இல்லையா, குழந்தை தன்னுடைய குழந்தை பிறந்திருக்கணும். அது என்ன சொல்லுதுன்னா, சனியனை நேற்றுக்கு இறந்ததுக்கு பதிலாக இன்றைக்கி இறந்துருந்தீங்கன்னா எங்கள் அப்பா வந்திருப்பான் ஒரு ரூபத்தில் என்ன அழுது. குழந்தையை கொஞ்சம் வேண்டிய தாய், 10 மாதம் சுமத்து விட்ட தாய், அதுதான் நடந்தது. ஒவ்வொரு விஷயத்துலையுமே இந்த ராஜீவ்காந்தி ஐயா விஷயத்தில் ஒரு 14 பேர் செத்து போனாங்கன்னா அந்த 14 பேர் யாருன்னு உங்களுக்கு தெரியுமா? முருகன் யாருன்னு தெரியும். இவர் வந்து பேட்டரி பேரழிவாரன் வந்து பேட்டரி தான் எடுத்துகிட்டு வந்தார், எதுக்காக எடுத்துகிட்டு வந்தாருன்னு உங்களுக்கு தெரியும். ஆனால் அந்த 14 குடும்பம் இறந்ததை அதை பற்றி ஏதாவது தெரியுமா? அந்த குடும்பத்தை இன்றைக்கி யார் காப்பாற்றுறாங்க ஏதாவது தெரியுமா? அவர்கள் நல்லா இருக்காங்களா இல்லை நாசமாக போயிட்டாங்களா தெரியுமா? லண்டனில் முருகனுடைய பொண்ணு படிச்சுட்டு இருக்கு, அது டாக்டர் ஆகிடுச்சு தெரியும். இதுதான் இவங்க புரட்டல் பண்ணுறதுனுடைய அட்டுழியம். அட கோத்ராலேயாவது செத்தவனுக்கு வந்து பாதியில் புரிஞ்சிருக்கும், ஐயா நான் வந்து கார் சேவாக்கு போயிட்டு வந்தேன் அதனால் என்னை கொளுத்தி போட்டாங்கன்னு தெரியும். கோயம்புத்தூரில் 54 பேர் செத்து போனானே, அவனுக்கு ஏன் செத்தேன்னு தெரியுமா? அவனுக்கு தெரியுமா? அத்வானி வரும்போது அவனை கொல்லணும்னு முயற்சி பண்ணாங்க, எங்கேயோ தப்பிச்சிருச்சு, நான் மாட்டிட்டேன், அதனால் நான் செத்து போயிட்டேன் தெரியுமா? செத்தவனுக்காவது தெரிஞ்சது என்ன பிரயோஜனம், தெரியாமல் இருந்தால் என்ன பிரயோஜனம், விட்டுருங்க. ஆனால் அந்த பக்கத்தில் இருந்தானே, கால் போய் கை போய் பாதிக்கப்பட்டு பக்கத்தில் இருந்தானே, அவனுக்கு இப்போ நான் ஓடணுமா இவனை காப்பாற்றணுமாங்கிற தயக்கம் வந்திருக்குமா வந்திருக்காதா? அந்த 54 பேர் செத்து போனான்ல அன்னைக்கு, அப்போது அவன் பக்கத்துலேயோ எதிர்க்கையோ இருந்து தப்பிச்சு ஓடணும்னு நினைக்கிறவனுக்கு ஐயோ இவங்க இப்படி சாகுறாங்க, நான் தப்பிச்சு ஓடலாமாங்கிற எண்ணம் வரும். நான் தப்பிச்சு ஓடலைன்னா நானும் செத்துருவணுங்கிற பயம் வரும். இப்படித்தானே அந்த கொடூரங்கள் நடந்தது. இது எல்லாமே நமக்கு நம்மளுடைய அடுத்த தலைமுறைக்கு தெரியுமா? சொல்ல வேண்டாம் சொல்ல வேண்டாம்னு பார்த்தா தூண்டிக்கிட்டே இருக்கீங்க. ஆனால் ஒரு இஸ்லாம் சகோதரன்கிட்ட போய் கேட்டிங்கன்னா மோடி கொன்னுட்டாரு, 3000 பேரை கொன்னுட்டாரு, கலவரத்தில் கொன்னுட்டாரு, இது நல்லா தெரியும். ஏன்னா இப்படித்தான் சொல்லிக் கொடுக்கணும் அப்படிங்கிறத வந்து ஒரு இஸ்லாத் அப்பா நினைக்கவே மாட்டார். இஸ்லாத் பையனும் அதை கேட்கல. ஆனால் இவர்கள் சொல்லிக் கொடுப்பாங்க. நாம் அதை சொல்லிக் கொடுக்கறது இல்லை. ஏன்னா நம்ம கடந்து போயிடுறோம். அது நடந்துச்சியா விதி, அடுத்தது பார்க்கலாம்.
ம்.
இதுதான் இந்த சரித்திரத்தை இவங்கெல்லாம் மாற்றி மாற்றி சொல்கிறதுனால வர்ற பிரச்சனை. முகலாயலுங்கிறவன் நம்ம நாட்டில் வந்து சுகம் அனுபவிப்பதற்காக இங்கே வந்து தன்னுடைய ராஜ்யத்தை வளர்த்துக்கிறது கூட தான் வந்தவன். அவன் ஒரு திருடன், அவன் ஒரு அயோக்கியன், இப்படி தெரியாது.
ம்.
முகலாய ஆட்சியில் மரம் நட்டார்கள், செடி போட்டார்கள், ரோடு போட்டான். இவன் போகிறதுக்கு ரோடு போட்டான், உங்களுக்கு மிளக்குமா ரோடு போட்டான்.
ம்.
பிரிட்டிஷ்காரன் சென்னை எதுக்கு வளர்த்தான்? நீங்கள் நல்லா இருக்கணும் நான் நல்லா இருக்கணும்னா வளர்த்தான். அவன் கடத்திட்டு போகிறதுக்கு இங்கே தான் துறைமுகம் இருந்தது. மெரினாங்கிறது மிகப்பெரிய கடல், அதனால தான் நடந்தது.
கடல்.
அங்கே இந்த OMR ரோட்லேயோ GMR ரோட்லேயோ பீச்லாம் வருது. அதெல்லாம் எதுக்கு வந்தது?
ம்.
ஏதோ ஒரு காரணத்துக்காக வர்த்தகத்துக்காக வந்ததுன்னு நம்ம நினைக்கிறோம். மற்றதெல்லாம் என்ன நடந்ததுன்னு தெரியுமா? எதற்காக அது அங்கே மனிதர்கள் ஒரு ரோடு போடுறீங்கன்னா 4 பேர் நடக்கணும், அதற்கப்புறம் அது மண் பாதையாகும், அதற்கப்புறம் அங்கே நீங்கள் தார் ரோடு போடுவீங்க, அப்புறம் 5 வழி சாலை போடுவீங்க. இதுதான் முதல்ல நடந்தவன் எதுக்கு நடந்தான் அந்த ஏரியாவில், என்ன காரணத்துக்காக பண்ணான் தெரியுமா? தெரியாது. ஸோ நாம் சொல்லிக் கொடுக்காதது ஒரு தவறு, இவர்கள் தவறாக சரித்திரத்தை சொல்கிறதுங்கிறது ஒரு தவறு. மீட்டிங்கில் அதை நான் ஒரு 48 நிமிஷத்தில் நடுவில் ஒரு 2 நிமிஷமாகவும் 3 நிமிஷமாகவும் நான் பேசின உடனே அதை பூதாகரமாக்குகின்ற இன்றைக்கி 200 ரூபா 300 ரூபா ஆகிட்டவங்களுடைய எண்ணம் தவறு.
ம்.
இதுதான் பிரச்சனை.
ம்.
ஸோ முகலாயரை பற்றி பேசுவாரான்னு கேட்டார், பேசினார். நான் அடுத்த கேள்வி கேளுங்க.
நீங்கள் பேசும்போது ஒன்று சொன்னீங்க சார், ராகுல் காந்தி ஆன்மீகத்தை கையில் எடுக்கிற டைம் வந்துருச்சு அப்படின்னு.
ஆன்மீகம்னு எடுக்க மாட்டார், வேஷம் தானே. ஸ்பைடர்மேன் எதுக்கு அவன் ஜட்டி தூக்கி மேலே போட்டிருக்கான், அதே மாதிரி தான், வேற ஒன்றும் கிடையாது. ஆன்மீகம்னு நினச்சலாம் அவர் ஏன் எடுக்கிறார்?
அதே போல் காங்கிரஸ் கட்சியிலேருந்து பிரதமர் மோடி மேலே ஒரு விமர்சனம் வைக்கிறாங்க, மகாராஷ்டிரா தேர்தலுக்காக சனாதனத்தை கையில் எடுக்கிறாரு மோடி அப்படின்றத ஒரு குற்றச்சாட்டு.
சனாதனத்தை நான் கையில் எடுக்கவே இல்லை. சனாதனம் எனக்கு சொல்லிக் கொடுத்ததெல்லாம் காலை கடன் செய்யும்போது என்ன பண்ணணும், வாழ்க்கை வாழும்போது எப்படி பண்ணணும், சம்ஸ்காரங்களை எப்படி அனுஷ்டிக்கணும், இதை தான் எனக்கு சொல்லிக் கொடுத்தது.
ம்.
நீங்கள் தான் ஒழிக்கிறீங்கன்னு எனக்கு சொல்லிக் கொடுத்தீங்க. வெஸ்ட் மாம்பலத்தில் இருக்கிறவனுக்கு கொசுவை பார்த்தா வேறு விதமான பயம் வரும்.
ம்.
கொஞ்சம் கொஞ்சம் ஆழமாக பேசினீங்கன்னா உனக்கு அது பழகி போயிருக்கும்.
லண்டனில் போய் ஒரே ஒரு கொசு இருந்ததுன்னா உட்காந்து ராத்திரி காலையிலேருந்து விரட்டிக்கிட்டு இருப்பான். ஏன்னா அவனுக்கு அது தெரியாது. ஸோ நீங்கள் எதை பூதாகரமாக்குறீங்களோ அதிலிருந்து தான் நான் வந்து பழகிக்கிறேன் அல்லது கஷ்டப்படுறேன். சனாதனத்தை ஒழிப்பீங்கன்னு நீங்கள் பேசினா நான் அதை பற்றி பேசித்தான் ஆகணும். சனாதனம் ஒன்றும் இது பற்றி இல்லை. ISIS தீவிரவாதிக்கு பெண்களுக்கு அனுப்புகிற கேவலமான ஒரு தொழில் இல்லை.
ம்
சனாதனம்ங்கிறது வேற. அப்போ அதை பற்றி நான் சொல்லணும். சொல்லலைன்னா தெரியாது.
ம்
ஏன்னா இவங்க மடைமாட்டிடுறாங்க. இன்றைக்கி நேற்றுக்கா சொல்கிறாங்க, பிராமணர்களை நான் திட்டியதே இல்லை, பிராமணியத்தையே தான் திட்டியிருக்கேன்.
ம்
நான் சொல்லட்டுமா? திமுக காரரை நான் திட்டியவே இல்லை, திராவிடத்தை தான் திட்டினேன். சொல்லட்டுமா? இப்படியே உளறிக்கிட்டே இருக்கிறது இவங்களுடைய வேலை. பாவம் ராகுல் இப்போ கொஞ்சம் கம்யூனிஸ்ட்டு, காங்கிரஸ் ப்ளஸ் திராவிடம் இதெல்லாம் கலந்து ஒரு மாதிரி மிக்சடாக இருக்கார். இந்த சின்ன வீடு படத்தில் பாக்யராஜ் எப்படி தனக்கு பொண்ணு வேணும்னு கேட்பார்.
ம் ம்
அவ ஸ்ரீதேவி மாதிரி மூக்கு இருக்கணும், இந்த நடிகை மாதிரி கண் இருக்கணும் அப்படிலாம் போட்டு ஒவ்வொரு நடிகையும் வச்சு சொல்லுவார். அந்த படம் பார்த்தா பிந்து கோஷ் குண்டாக இருக்கிற மாதிரி இருக்கும்.
ம்
அந்த மாதிரி இவங்க வந்து திராவிடத்துலேருந்து கொஞ்சம், கம்யூனிஸ்ட்லேருந்து கொஞ்சம், இதிலேருந்து சோரஸ்கிட்டேருந்து கொஞ்சம்னு எடுத்துக்கிறாங்க. அது பயங்கரமாக பூதாகரமாக நிற்கிது. அதை பற்றி அவங்களுக்கு தெரியல.
ம்.
அதுதான் பிரச்சனையே.
அதே போல் இன்றைக்கி பரபரப்பாக போயிட்டுருக்கக்கூடிய ஒரு இஷ்யூ என்னென்னா, தேவகவுடா அவர்களோட பேரன் பிரஜ்வாலோட இஷ்யூஸ் தான். பாலியல் இஷ்யூவில் சிக்கியிருக்காரு அப்படின்ற ஒரு செய்தியும் போயிட்டுருக்கு. அதே திரும்ப கர்நாடகா தேர்தல் அங்கே நடந்துகிட்ருக்கு. இந்த இஷ்யூ எப்படி பார்க்குறீங்க சார்? இந்த இஷ்யூவோட மூவ்.
இது வந்து நடந்து ரொம்ப நாள் ஆயிடுச்சு.
ம்
இப்போ தான் அதை வந்து ஒரு ஸ்கேண்டலாக மாற்றி கொண்டு வர்றாங்க.
ம்
சரி, ஒரு தலைவன் அவனுடைய பேரன் அப்படிங்கிறதுனால இது செய்தியாகுது. இதுவே ஒரு வேற ஒருத்தர் பண்ணான்னு வச்சுக்கோங்க, ஒரு சலீமோ அல்லது ஜேம்ஸோ அல்லது ரவியோ அல்லது ராமசாமியோ பண்ணான்னா அது செய்தியாகவே வராது.
ம்
அது வெறும் ஒரு சம்பவமாக முடிஞ்சு போயிடும்.
ம்
இதை இவங்க வந்து இந்த பணம் கொழுத்து இருந்ததுன்னா, நம்பர் 1, பணம் கொழுத்து இருந்ததுன்னா இந்த மாதிரியான தவறுகளை நீங்கள் தவிர்க்கவே முடியாது.
ம் ம்
ராத்திரி வீட்டுக்கு வராத பையனை நீங்கள் நல்லவன்னு சொல்லவே முடியாது.
ம்
எங்கேயோ ஒரு இடத்துல எப்படியோ போய் அவன் கெட்டிருப்பான், பின்னாடி அது வேறு விதமாக பூதாகரமாக வந்து சேரும். இந்த பணம் அப்படி இதுக்கு தான் நம்ம என்ன சொல்கிறோம், குடும்ப கட்டுக்குள் ஒரு கட்சி இருந்ததுன்னா அங்கே சிஸ்டம் ஃபெயில் ஆகும்.
ம் ம்
இந்த ஆள் ஒரு தப்பு பண்ணுறாருன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா அதுக்கு எத்தனை அரசு சார்ந்தவர்கள் வாயை மூடிட்டு இருந்திருக்கணும், கண்ணை மூடிட்டு இருந்திருக்கணும்.
ம்
இந்த சிஸ்டம் ஃபெயிலியர் எதனால் வரும் தெரியுமா? இவர் இன்னாருடைய பேரை. இதே வேற ஆளாக இருந்தால் ஏட்டு பெண்டு நிமித்திருப்பார்.
ம்
அதுக்கப்புறம் அவன் காலும் கையும் வேலை செஞ்சுருக்காது.
ம்
ஆனால் இது வந்து இப்படித்தான் நடக்கணும். ஏன்னா அந்த சிஸ்டம் ஃபெயில் ஆகிடும்.
ம்
காரணம், யாரோ ஒரு மாமனோ மச்சனோ இவனோ அவனோ போய் தலைவர்கிட்ட சொல்லிடுவான்.
ம்
அவருடனே பார்த்துக்கிறேன் நான், நீ விட்டுரு அப்படின்னுவார். அவன் விடப்படுவான். விட்டுக்கிட்டே இருந்தீங்கன்னா ஒரு தப்பு பண்ணுறவனை அவன் இப்படி தான் வந்து நிற்பான்.
ம்
சந்தேஷ்காலியில் வெஸ்ட் பெங்காலில் நடந்தது என்ன?
தொடர்ந்து அங்கே நடந்துட்டு இருந்தது என்ன உங்களுக்கு ஞாபகம் இருக்கும். அதாவது ஒரு ஊரில் அவனுடைய பஞ்சாயத்து நடக்குது, அவன் சொன்னாதான் அந்த ஊரில் எல்லாமே நடக்கும். அவனுக்கு வந்து பெண்கள் வந்து அனுப்பப்பட வேண்டும், அப்படி இல்லைன்னா அவன் போய் அழைச்சிட்டு வந்துடுவான். அதுதான் அவங்களுடைய வேலையை. இதை தொடர்ந்து செஞ்சிட்டு இருக்காங்க. எப்படி செய்வாங்க?
எப்படி சார் இது ஒரு கிராமத்தையே ஒரு கண்ட்ரோலில் வச்சுக்கின்னு, அதுவும் ஒரு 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 கட்சியை, திரிணாமுல் காங்கிரஸ் மாதிரியான கட்சியை ஒரு ஆயுதமாக பயன்படுத்தி இது பண்ணுறது வந்து எப்படி?
ஒருத்தர் போதைப் பொருள் வியாபாரம் பண்ணுறாரு, மாட்டிக்கிறார் குஜராத்தில். அதுக்கப்புறம் தொடர்ந்து போதைப் பொருள் பற்றி தகவல்கள் வருது. இப்போ நேற்று கூட குஜராத்தில் பெரிய அளவில் பாகிஸ்தானியர்கள் 15 பேர் அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. இவர் இதுக்கு முன்னாடி ஒரு 6 மாதத்துக்கு முன்னாடி இவர் யார்? ஒரு திரைப்பட தயாரிப்பாளர், படங்களை எல்லாம் ஊக்குவிக்கின்றவர். உங்களுக்கு எனக்கு அப்படி தானே தெரியும். இவரோட சுற்றிருக்கார், அவரோட சுற்றிருக்கார், அங்கே இருந்திருக்கார், இங்கே இருந்திருக்கார், அயலகத்துறை பொறுப்பில் இருந்திருக்காரு. ஆனால் இவர் இப்படி ஒரு கொடூரமான ஒரு வேலையை செய்கிறவருங்கிறது எப்படி தெரியும்? நான் உங்களுக்கு எப்போதுமே ஒரு அட்வைஸ் என்ன சொல்லுவேன் தெரியுமா? நம்ம தெருவில் யாராவது ஒருத்தர் கரெக்ட் டைமில் வெளில போயிட்டு கரெக்ட் டைமில் திருப்பி வரலன்னா அவரை கண்காணிக்க வேண்டிய பொறுப்பு அந்த தெருவில் இருக்கிறவங்களுக்கு உண்டு.
ம்.
சரியா? ஒரு கரெக்டாக ஒன்றா நைட் ஷிஃப்ட் போகிறாரு, இல்லைனா டே ஷிஃப்ட் போகிறாரு, இல்லைனா கடைக்கு போகிறாரு, திருப்பி வர்றாரு.
ம்.
கரெக்ட் டைமுக்கு போயிட்டு கரெக்ட் டைமுக்கு ஒருத்தர் வரலன்னாலே அவரை நீங்கள் சந்தேகப்பட்டீங்கன்னா தான் இந்த மாதிரி. இப்போ பாண்டிச்சேரியில் ஒரு சின்ன குழந்தைக்கு நடந்த ஒரு அநியாயம் இருக்கு இல்லையா? இது எல்லாம் ஏன் நடக்குதுன்னு சொன்னால் நாம் வந்து பக்கத்து வீடு எதிர்த்து வீட்டில் என்ன நடக்குதுங்கிறத பார்க்காம இருக்கோம்.
ம். ம். ம்.
இது எலெக்ஷன் டைமு, அந்த டைமில் இதை கொண்டு வந்தால் ஒரு வேலையாகும்னு சொல்லி கொண்டு வருவாங்க.
ம்.
எலெக்ஷன் டைமில் கொண்டு வந்தாலும் அது தப்பு தான், சாதாரண காலத்தில் கொண்டு வந்தாலும் அது தப்பு தான்.
ம். ம்.
அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை.
ம்.
இவர்களை எல்லாம் வளர்த்து விடுறதுக்கு காரணம் கொழுத்த பணம். ரெண்டாவது காரணம், ஒரு குடும்ப கட்டுக்குள் ஒரு கட்சி இருந்ததுன்னா அங்கே முதல்ல ஃபெயில் ஆகிறது சிஸ்டமாக தான் இருக்கும்.
ம்.
சிஸ்டம் ஃபெயில் ஆகிடும். இப்போ நானும் நீங்களும் ஒரு வியாபாரம் பண்ணணும்னா நீங்கள் போய் ஒரு டெண்டரை எடுக்கணும், அந்த டெண்டர்லேருந்து நான் வரணும்.
ம். ம்.
அதே குடும்ப கட்டுக்குள்ளே ஒன்று இருந்ததுன்னா, எலக்ட்ரிசிட்டி போர்டில் ஒருத்தர் பண்ணார் இல்லையா, நம்ம அறப்போர் இயக்கம் கண்டுபிடிச்சி சொன்னாங்களே, ஒரே அமௌண்ட்டு 7,68,160 ரூபாய் அப்படின்னு சொல்லி 54 பேர் பிட் பண்ணுறாங்க.
ம்.
இது அந்த பிட்டு எடுக்கிற அந்த ஆஃபீஸர் பார்க்குறாரு. பார்த்த உடனே அவருக்கு என்ன தெரியணும்? இவங்கெல்லாம் கூட்டு சேர்ந்து பண்ணியிருக்காங்க, இவங்க எல்லாருமே L1, ஒரே ரேட்டு தானே, ஒரு ரூபா அதிகமாக போட்டிருந்தா அவருக்கு போயிருக்கும், இவருக்கு கிடச்சிருக்கும்.
ம்.
அதானே சிஸ்டம், டெண்டர் சிஸ்டம் பார்த்து வந்திருக்கு. உடனே தலைவருக்கு தகவல் கொடுப்பாங்க, ஐயா இந்த மாதிரி வந்திருக்கு, என்ன பண்ணுறது? நம்மால் தான் விட்டுரு, சிஸ்டம் ஃபெயில். அந்த 7 லட்சத்தை விட 4 லட்சம் கம்மியாக வேற ஒரு மாநிலத்தில் அதே பொருள் கிடைத்து கொண்டிருக்கிறது. ஆனால் இவங்க டெண்டரில் 7 லட்சம்னு போடுறாங்க. அது கொடுக்கப்பட்டாச்சு, அவார்டு பண்ணப்பட்டாச்சு.
ம்.
அந்த டெண்டர் அந்த 54 பேருக்கும் 34 பேருக்கும் கொடுக்கப்பட்டது.
ம்.
அதற்கப்புறம் அறப்போர் இயக்கம் அதுக்குள்ளே வந்து சண்டை போடுறது கண்டுபிடிக்குது. இந்த குடும்ப கட்டுக்குள் இருப்பதனால் வர்ற ஆபத்து இதுதான், சிஸ்டம் ஃபெயில் ஆகும்.
அதுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணி என்ன சரி பண்ண முடியும்? அந்த பொண்ணை வெட்டி 17 முறை வெட்டி கொன்னுட்டாங்க, அந்த பொண்ணு செத்து போச்சு. இப்போ நீங்கள் என்ன பண்ண முடியும்? அந்த அப்பா கிட்ட போய் என்ன சொல்ல முடியும்? ஐயா தப்பாயிடுச்சியா, நான் உனக்கு இப்போ 1 கோடி ரூபாய் கொடுக்குறேன் அப்படி தானே சொன்னீங்க. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஒரு 8 மாதம் முன்னாடி இந்த நீட்டில் ஒருத்தன் தோற்று போயிட்டான், அவனுக்கு வந்து 3வது முறை அட்டம்ப்ட் பண்ணுறான், இதுதான் கடைசி அட்டம்ப்ட்டு, இதில் வந்து அவன் பாஸ் ஆகிடுவான், அவனுக்கு வந்து நல்லது நடக்கும் அப்படின்னு சொல்லி ஒரு நம்பிக்கையோடு இருக்கான். அவங்க அப்பா புலம்புறாரு, அவன் செத்து போயிட்டான், அவங்க அப்பா புலம்புறாரு. இதுக்கு காரணமே உதயநிதி அவர்கள் சொன்ன அந்த நீட்டு நான் வந்தால் ஒழிப்பேன் அப்படின்னு சொன்னது தான் அவங்க அப்பா சொல்கிறாரு.
ம் ம் ம்
அன்றைக்கி ராத்திரி அவர் செத்து போயிடுறாரு. இதெல்லாம் எப்படி நடக்கும்? ஒரு சிஸ்டம் ஃபெயில் ஆகும். அதே பிஜேபியோ அல்லது இந்த குடும்ப கட்டுக்குள் இல்லாத கட்சிகள் ஆண்டுதுன்னு வச்சுக்கோங்க. ஏன் ஒரு கம்யூனிஸ்ட் அரசு நடந்தால் கூட அந்த இடத்துல இது வராது.
ம்
ஏன்னா அந்த கட்சியில் ஒரு 10 பேருக்கு அவன் பதில் சொல்லணும்.
ம்
10ல் 8 பேர் நேர்மையானவனாக இருப்பான். ஆனால் இங்கே குடும்பத்தில் எப்படி நேர்மையாக இருப்பாங்க?
ம்
அவங்க என்ன கஷ்டப்பட்டு கருணாநிதி ஐயா மாதிரி கஷ்டப்பட்டு அரசியலில் வந்தாங்களா? இல்லை எம்ஜிஆர் ஐயா மாதிரி கஷ்டப்பட்டு அரசியலில் வந்தாங்களா? இல்லை, அவங்க வரும்போதே சுகத்தோடு தான் வர்றாங்க. தேவேகவுடா ஐயா விவசாயிகளுக்காக செய்த கஷ்டமெல்லாம் அந்த பேரனுக்கு தெரியுமா? சத்தியமாக தெரியாது. ஸோ இதுதான் பிரச்சனை. அதனால தான் நம்ம அதை எதிர்க்கிறோம். டைனாஸ்டிக் பாலிடிக்ஸ்னு சொல்லி அப்பன் தொழில பையன் செய்யலாம், அதில் எந்த தப்பும் கிடையாது. ஆனால் அந்த கட்சியே அவனுடைய கண்ட்ரோலில் இருந்ததுன்னா முதல்ல அது எல்லாத்தையும் ஃபெயில் ஆகிடும். எங்கள் டிஆர் பாலு ஐயா இந்த விஷயத்தை செய்யலையா? இப்போ நீங்கள் இந்த கேள்வியில் கேட்ட அந்த ஒரு விஷயத்தில் டிஆர் பாலு ஐயா சம்மந்தப்படலையா? ஏன் அப்படி நடக்குது?
ம்.
அதனால தான் சொல்கிறோம் டைனாஸ்டிக் பாலிடிக்ஸ் வேண்டாம்னு சொல்கிறோம்.
பாரதிய ஜனதா கட்சி கூட்டணியிலே இருக்கக்கூடிய இந்த சமயத்தில் இந்த இஷ்யூ வந்து பூதாகரமாக ஆகிறது வந்து இது தேர்தல்.
வரத்தான் செய்யுங்க, வரத்தான் செய்யும். பாதிக்கப்பட்டது ஒரு பெண்ணுன்னா நீங்கள் அதை தேர்தலா தேர்தல் இல்லையா அப்படின்னு பார்க்கவே கூடாது. அது அந்த சமயத்துக்கு வந்ததுக்கான காரணங்கள் என்னங்கிறது நீங்கள் பின்னாடி உட்காந்து கதை எழுதுங்க, அதை பற்றி எனக்கு கவலை இல்லை. ஆனால் அந்த பெண் செத்தாலா அதுக்கு இவன் காரணமாக, அது தப்பு.
ம்
அதோடு முடிஞ்சு போச்சு, அதோடு முடிஞ்சு போச்சு. ஒன்றும் வேண்டாம். எங்கள் துக்ளக் ஐயா வந்து 2 முறை புத்தகத்தை கருப்பு கலர் அட்டை போட்டிருக்காரு. ஒரு முறை எமர்ஜென்சி போது போட்டிருக்காரு, ஒரு முறை பாபர் மசூதி இடிக்கப்பட்ட போது போட்டிருக்காரு. எதனால் போட்டார்? அது தப்பு, இடிக்கப்பட்டது தப்பு, அவ்வளோதான். நீ எதுக்காக பண்ண, அதை எத்தனை வருட போராட்டம், எப்படி அந்த கூட்டத்தை கொண்டு வந்த, நீ இப்போ உன்னோட செய் நியாயம் பற்றி எனக்கு கவலை இல்லை, தப்பு, அப்படி தான் சொல்லணும்.
ம்.
இந்த தேர்தலுக்காக நடந்தது காங்கிரஸுடைய சூழ்ச்சி அப்படின்னெல்லாம் நம்ம திசை திருப்பக்கூடாது.
அதே போல் கர்நாடகாவில் இப்போ தமிழகத்தில் எப்படி ஒரு கிராமமே தேர்தலை புறக்கணிச்சதோ அந்த மாதிரி அங்கேயும் இப்போ நடந்திருக்கு. அதாவது வாக்குப்பதிவு பண்ணும்போது பிரச்சனையாகி அந்த பூத் கேப்சரே பண்ணியிருக்காங்க. மறு வாக்குப்பதிவு இப்போ பண்ணும்போதும் வீடுகளெல்லாம் மக்கள் பூட்டி விட்டு தேர்தலை வந்து புறக்கணிக்கிறதை பார்க்க முடியுது.
மீடியாவில் கடந்த ஒரு மாதமாக இது ஓடிக்கிட்டு இருக்கா. வேங்கை வயல் கிட்டத்தட்ட 140 நாளைக்கு மேலே கொண்டாடிட்டாங்க.
140. ம் ம் ம்
மீடியாவில் எங்கேயாவது இது ஒரு பெரிய இஷ்யூவாகி ஒரு கிராமமே புறக்கணிக்கிறது அப்படின்னு சொல்லி ஒரு விவாதம் நடந்து 4 பேர் உட்காந்து அதுக்கு ஏதோ ஒரு காரணங்களை சொல்லி 2 பேர் ஒரு அப்பாவியாக உட்காந்து அவன் எதை எதையோ சொல்லி ஏதாவது ஒரு விவாதம் நடந்ததா? ஹிந்து ராம் அந்த வேங்கை வயல் நடந்த அந்த கொடுமையை பற்றி எழுதினாரா? ஏதாவது பெருசாக எழுதினாரா? ஏன் இது இன்னும் அரசு கண்டுகொள்ளவில்லை கேட்டாரா? தேர்தல் காலத்தில் பேச வேண்டாம், அப்புறம் பார்த்துக்கலாம். அப்போ இன்னொரு கிராமத்தில் மாட்டு மலத்தை கொண்டு போய் கலக்கிறாங்க. சரி, இதைத்தான் கவர்னர் சொன்னார். தமிழ்நாட்டில் சாதி கொடுமை இல்லைன்னு நீங்கள் நினைக்காதீங்க, சாதி கொடுமை தலைவிரித்து ஆடுகிறதுன்னு சொன்னார். இவங்களுக்கே நல்லா தெரியும், இவங்களுக்கே தெரியும், சீட்டு கொடுக்கும்போது இவங்களுக்கே தெரியும். நான் சொல்ல புரியுதுங்களா? தமிழ்நாடானா அப்படி ஓட்டு போட்டதே கிடையாது. நான் பலமுறை சொல்லியிருக்கேன், 17 தேர்தலை எடுத்து பார்த்தீங்கன்னா அது கூட்டமாக தான் ஓட்டு போடும். இப்படி 39 இல்லைன்னா இப்படி 39 அப்படி தான் போடும். ஆனால் இவர்கள் பிரித்து கொடுப்பதுங்கிறதுல இந்த வேலைகள்லாம் சாதியை முன்னிறுத்தி மதத்தை முன்னிறுத்தி தான் இவங்க பண்ணுவாங்க. ஆனால் மோடி ஐயாவுக்கு தெரிஞ்சதெல்லாம் எஸ்சி எஸ்டினா தெரியும், ஓபிசினா தெரியும், எஃப்சினா தெரியும், ஏழைனா தெரியும், பணக்காரனா தெரியும். இந்த 5 விஷயத்தை வச்சுக்கிட்டு தான் அவர் இடஒதுக்கீடை பார்க்குறாரு. அம்பேத்கரும் இந்த இடஒதுக்கீடை அப்படி தான் பார்க்குறாரு. ஆனால் ராகுல் காந்தி உங்களுக்கு வந்து என்ன சொல்கிறாரு? இடஒதுக்கீடையே எடுத்துருவாங்க, என்னவோ இவர் தான் இடஒதுக்கீட்டை கொண்டு வந்த மாதிரி. மண்டல் கமிஷன் ரிப்போர்ட் ராஜீவ்காந்தி ஐயா கிட்ட எத்தனை நாளைக்கு தூங்கிச்சுன்னு விபி சிங்கோடைய பேத்தி இப்போ வந்து ராஜ்புத் போராட்டத்தில் கலந்துக்கிறாங்களே, அவங்க கிட்ட போய் கேட்டால் தெரியும். விபி சிங் தான் அதை எடுத்துகிட்டு வந்து கொடுத்தார். தொடங்கியது மொரார்ஜி தேசாய், மூடி வச்சது ராஜீவ்காந்தி ஐயா. கொண்டே வரல, மண்டல் கமிஷன் ரிப்போர்ட்டை கொண்டே வரல. இவர் விபி சிங் தான் கொண்டு வந்தார். கொண்டு வந்ததுக்கப்புறம் அதை இன்னைக்கு செயல்படுத்தி இருந்தால், தமிழ்நாட்டில் செயல்படுத்தி இருந்தால் நீங்கள் விபி சிங்க்கு வந்து இங்கே செலவு வைக்கலாம். செயல்படுத்தவே இல்லை. அதனால தான் பாவத்துக்கு தீர்மானமாக விபி சிங்க்கு செலவு வைக்கிறீங்க. அவர் ஊர்லேயே செலவு இல்லை, இங்கே கொண்டு வச்சு விட்டாங்க. இப்படி அரசியல் காரணமாக எல்லாத்தையும் பார்க்கறது எதில் வந்து நம்ம இந்த டிஆர்பிக்காக பண்ணுவாங்க சில ப்ரோக்ராம்லாம் டிவியில். இன்னும் கொஞ்சம் அழ சொல்லு, கொஞ்சம் கண்ணீர், ஏ க்ளோஸ்அப் போ, க்ளோஸ்அப் போ அப்படின்னுவான். ஏன்னா அவனுக்கு டிஆர்பிக்கு தான் அவன் தொழிலே நடத்துகிறான். அரசியலை போய் டிஆர்பிக்காக நடத்துகிறீங்க.